நீட் தேர்வில் உயிரிழந்த 22 மாணவிகளுக்கு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மெழுகுவர்த்தி கையில் ஏந்தி அஞ்சலி செலுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் நீட் தேர்வு ரத்து செய்வதாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்துவிட்டு நிறைவேற்றாத விடியா திராவிட மாடல் திமுக அரசை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் தலைமையில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் மாணவரணி செயலாளர் எம்.சி. விஜய் ஆனந்த் ஏற்பாட்டில் ராணிப்பேட்டை நகர கழக செயலாளர் கே.பி. சந்தோஷம் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி மற்றும் சோளிங்கர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜி. சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நீட் தேர்வுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நீட் தேர்வால் உயிரிழந்த 22 மாணவ மாணவிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கருப்பு சட்டை அணிந்து மெழுகுவர்த்தி கையில் ஏந்தி அமைதி அஞ்சலியை செலுத்தினர். இதில் கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் பிரபு, முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
கழகத்தின் எதிர்கட்சி துணை கொறடாவும். ஆனா இந்த 4 ஆண்டு ஆட்சியில 22 மாணவ மாணவிகள் உயிரிழப்பு செஞ்சிருக்காங்க இந்த நீட் தேர்வுக்கு. இதுவரையும் எந்த ஒரு மீடியாவும் இதுவும் அதை பப்ளிஷ் பண்ணல. ஒவ்வொரு அறிக்கை கொடுக்கிறார். அது நம் மாணவர்களுக்கான சிறந்த அறிக்கை. இந்த நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் எடப்பாடி அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தெரிவித்துக்கிறேன். வருங்காலத்தில் நம்ம 2026ஆம் ஆண்டு எவ்வாறு உழைத்து
நீட் தேர்வு ரகசியத்தை வெளியிடுவேன் என்பதற்கு கூறி ஏமாற்றி வரும் நிகழ்ச்சிக்கு கண்டனம் அவர்களுக்கும், அதே போன்று இந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு கலந்து கொள்ள வந்துள்ள நம்முடைய கிழக்கு மாவட்ட ஒரு பொய்யான வாக்குறுதிகள், நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று கூறிவிட்டு கடைசியிலே மக்களுக்கு ஏமாந்திருக்கிறார்கள். முடுக்க முடியாமல் சுமார் 5000 ஓட்டுகள் இந்த நகரத்திலே ஏமாந்து வாக்களித்தார்கள். இன்றைக்கு கஷ்டப்படுகிறார்கள். காரை பகுதி இதற்கு ஒன்று மட்டும் நீ பதில் சொல் பார்க்கலாம். இதுல வந்து இது ஒன்றுக்கு மட்டும் நீ
இந்த மாணவ மாணவிகளை பற்றி சிந்தித்திருக்கிறார்கள். நீங்களாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
அந்த நீட் என்றால் என்ன? அது எப்போது வந்தது? அது யாரால் கொண்டு வரப்பட்டது? நீட் என்றால் என்ன என்பதை இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேர்வை கொண்டு வந்தது மு கருணாநிதியும் அங்கே வந்து சோனியா காந்தி தான் கொண்டு வந்தது. நீங்க நன்றாக இதை வந்து மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இன்னைக்கு பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாட்டுகிறான் மு க ஸ்டாலின். அதை தான் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் கேட்கிறார். அதை மறைப்பதற்கு ஏதோ இன்றைக்கு கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி தற்காலிக விலக்கு கொண்டு வந்தார்கள். அம்மா அவர்கள் 2016 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அம்மா அவர்கள்
அரசை கண்டிக்கின்றோம்.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
நீ போட்ட தீர்மானங்கள் என்ன ஆட்சி?
நீ போட்ட தீர்மானங்கள் என்ன ஆட்சி?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக.
இந்திய அண்ணா திராவிட
அனைத்து இந்திய அண்ணா திராவிட
முன்னேற்ற கழகத்தின் சார்பாக,
முன்னேற்ற கழகத்தின் சார்பாக,
எடப்பாடியார் சார்பாக
எடப்பாடி சார்பாக
இதை அஞ்சலியை செலுத்திடுவோம்.
மாணவிகளுக்கு
22 மாணவ மாணவிகளுக்கு
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக
அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம்,
அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம்,
செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம்,
அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம்,
அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம்,
அஞ்சலி செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம்.
22.